வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் seeman மட்டும்தான் கூமுட்டை அப்படின்னு நினச்சோம். ஆனால் seeman கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாமே கூமுட்டைகளாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்ல அப்படின்னு தான் தெரில. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த seeman, சாட்டை துரைமுருகன், அப்புறம் கரிக்கஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி, இவங்க எல்லார் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க உள்ளிட்ட இன்னும் ஒரு கூட்டத்தோடு சேர்த்து இருபத்தி ரெண்டு மேலே எஃப்ஐஆர் போட்டு இவங்க எல்லாரும் எப்போனாலும் கைது பண்ணி உள்ளே வைக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையான ஒரு செய்தியாக இருக்குது. இதில் வந்து கண்ணன், திருப்பதி அப்படின்னு ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணி முன்னாடியே உள்ளே வச்சுட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னு கேட்டால், trichy எஸ்பியாக இருக்கக்கூடிய வருண்குமாரையும் அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகளையும் என்ன பண்ணியிருக்காப்புல கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க. அதே மாதிரி அவரை வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்து அவருக்கு அச்சுறுத்தக்கூடிய வகையில் இவனுங்க ட்விட்டு எல்லாத்துலேயுமே மிரட்டல் விட்டுருக்கானுங்க. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கண்ணனையும் அந்த திருப்பதியும் பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. அப்போ அதே வழியில் வரக்கூடிய அண்ணனையும் அண்ணனோட அந்த அல்ற சில்லறைகள்லாம் இருப்பானுங்களா, அவனுங்களையும் பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கான திட்டத்தில் தான் என்ன பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க. கண்டிப்பாக seeman வந்து ஜெயிலுக்குள்ளே போவார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அண்ணனுக்கு தான் அறிவு இல்லாமல் ஆமக்கறி கதை சொல்லுவார், அதே மாதிரி திரும்ப கேட்கும்போது அதை வேறு மாதிரி மாற்றி சொல்லக்கூடிய ஒரு அறிவிலி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அண்ணன் எவ்வளோ தூரத்துக்கு அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பாருன்னு நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயத்த ஒரு இடத்துல பேசினா அதே விஷயத்த இன்னொரு இடத்துல மறுத்து பேசக்கூடிய ஒரு மனநோயாளி தான் யார், இந்த seeman. அப்படிப்பட்ட அந்த சீமானை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த கட்சியை நடத்திக்கிட்டு அந்த கட்சியில் நம்ம அண்ணன் பேசுகிறதெல்லாம் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படி வந்து உங்கள் கட்சியை வந்து நீங்கள் ரன் பண்ணி அதை வளர்த்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படி முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சிருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட அண்ணனோட இந்த முட்டாள்தனமான இந்த செயல்களை முன்னிறுத்தி பேசுவீங்கன்னு எனக்கு தெரில. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியெல்லாம் சேர்ந்தவங்களாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அருணா ஜெகதீசன் குழு இருக்குல்ல, அந்த அருணா ஜெகதீசன் குழு வந்து சீமானுக்கு சம்மன் அனுப்பி அங்கே போய் சாட்சி சொல்ல போன சீ seeman என்ன பண்ணிட்டாப்புல, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதில் க வந்து கலந்துக்கிட்ட யாருமே என்னுடைய அனுமதி பெறாமல் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கே நீதிபதி அருணா ஜெகதீசனோட காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி ஓடி வந்த ஒரு தற்குறி, ஒரு தருதலை, ஒரு பயந்தாங்கோழி, ஒரு தொடநடுங்கி தான் seeman. அப்போ அந்த சீமானை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலைகள்லாம் செஞ்சீங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன நேரம் அப்படிங்கிறது கடந்த காலத்திலேயே எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் தெரியாமல் அண்ணன் பேசுகிறதெல்லாம் அப்படியே சவுண்டாக பேசுகிறதெல்லாம் சரியாக தான் பேசுவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறனால தான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கு, உங்களை தூக்கி உள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்மறக்கூடிய ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வாயில் வந்ததெல்லாம் பேசினா என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டு வச்சு வாயிலே இடிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த trichy எஸ்பியாக இருக்கக்கூடிய அவர் குடும்பம், அவர் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள், அவங்க மனைவி உள்ளிட்ட எல்லாரையும் அவதூறாக அசிங்கமாக பேசுகிறது மட்டும் இல்லாமல், நாங்கள் இங்கே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வருண்குமார் என்ன செய்யணும், செத்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்விட்டை வந்து இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கானுங்க. அப்போ ஒரு அரசு அதிகாரியாக இருக்கார், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கார். அவரை போய் பார்த்து இவங்க என்ன பண்ணுறானுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ செத்து போயிரு, ஒருவேளை நீ அப்படி செத்து போகலைன்னா உன் ம குடும்பம், உன் குடும்பத்தில் உள்ள சந்ததியெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்கள பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு அறிவுகட்ட ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சை, ஒரு பதிவை அந்த சமூக வலைத்தளத்தில் அங்கே பதிவிட்டுருக்கானுங்கன்னு சொன்னால், நீங்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியாது, உங்கள் அண்ணனுக்கும் தெரியாது. உங்கள் அண்ணன் கலெக்ஷனுக்காக மட்டுமே கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அப்படிப்பட்டவனை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படிப்பட்டு சவுடால் பேச்சு பேசுங்கன்னா வாயில் குத்தத்தானே செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு அறிவு இல்லாத ஒரு முட்டாள்களாக நீங்கள் அங்கே பேசியிருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறீங்க, ஜெயிலுக்குள்ளே போய் களி திங்கக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு மனுஷனையோ நீ செத்து போயிரு, நான் உன்னைய கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரியான எந்த பேச்சுக்களையும் யாரும் பேச முடியாத ஒரு சூழலில். ஆனால் இன்றைக்கு ஒரு எஸ்பியை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு கொலை மிரட்டல் வரக்கூடிய ஒரு வேலையை உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு செஞ்சதுனால இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் உள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க. பாதி பேர் கதவை பூட்டிக்கிட்டு ஐயோ என்ன செய்ய போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளையும் நமக்கு கண்ணுக்கு தெரியத்தான் செய்யுது. அதனால் அண்ணனை நம்பிக்கிட்டு நீங்கள் எதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாயிலேயே நல்லா இடிப்பாங்க. அப்போ வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் கண்டிப்பாக நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் காளியம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த பொம்பளை seeman இருக்கா அப்படிலாம், அந்த அம்மாவுக்கு பிறந்தநாள் வந்துச்சு. அந்த பிறந்தநாளுக்கு சாயந்தரம் போல் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அண்ணன் என்ன பண்ணுறாப்புல, அதுக்கு வாழ்த்து சொல்கிறாப்புல. அப்போ சீமானுக்கே ஒரு பயம், ஒருவேளை நம்ம இந்த காளியம்மாவுக்கு வாழ்த்து சொல்லலைன்னா நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு கட்சியில் போய் நம்மளை பழிகளே வாங்கிட்டா என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு தொடநடுங்கி க காலையிலேருந்து யோசித்து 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 போடுவோமா போட வேண்டாமா, நம்ம க கட்சியை விட்டு நீக்கிட்டோமா நீக்கலையா அப்படிங்கிற ஒரு தன்னறிவு இல்லாத ஒரு சூழ்நிலையிலேயே என்ன பண்ணிருக்காப்புல seeman இப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டை அங்கே செஞ்சுருக்காப்புல. அப்படிங்கும்போது கண்டிப்பாக seeman ஒரு மிகப்பெரிய மனநோயாளி, இந்த கட்சியை நடத்துறதுக்கு தகுதி இல்லாத ஒரு தருதலை, ஒரு தற்குறி அப்படிங்கிறது கடந்த காலத்திலேருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு தற்குறி தருதலையை வச்சு நீங்கள் கட்சியை கட்டி அப்படியே நீங்கள் என்ன பண்ணிட போகிறீங்களா, தமிழ் தேசியத்தை அப்படியே தூக்கி நிறுத்திட போகிறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் எல்லாரும் கூவிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தேசியம்ங்கிறது seeman கையில் உள்ளது கிடையாது. இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியத்துக்காக எத்தனையோ பெரிய மிகப்பெரிய தலைவர்கள்லாம் போராட்டிருக்காங்க. அவங்களால அதை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் கொண்டு வந்து அடுத்தடுத்த நபர்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வந்து எப்போ எந்த காலகட்டத்தில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு நியாயமான ஒரு சூழலில் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு கலெக்ஷன் வாங்கி கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இருக்கிற தம்பிகள்லாம் தற்குறி தம்பிகளாக மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய seeman பின்னாடி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வருங்காலத்தில் ஒரு க தற்குறி தருதலையாக தான் இந்த மாநிலத்திலையும் இந்த மாவட்டங்கள்லையும் இந்த ஊர்களையும் நீங்கள் வந்து திரியக்கூடிய ஒரு பைத்தியக்கார நபர்களை தான் மாறுவீர்கள். அதனால் அதிலேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக்காங்கள் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.